Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சோழனுக்கும் நிலாவுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு விரிசலை உருவாக்கணும். நிலாவை நம்ம வீட்டிலேயே தங்க வச்சுக்கணும். சோழன் எப்படி வந்தானோ அதே மாதிரி போயிடணும். இனி நிலாவுக்கும் சோழனுக்கும் இடையில எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சோழன் உணரணும் அப்படின்றது தான் வந்து நம்ம மனோகர் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாருக்குமே உள்ளுக்குள்ள ஒரு திட்டம். ஆனால் இது சோழனுக்கு தெரியுது, நிலாவுக்கு சுத்தமாகவே தெரியல. நிலாவும் சோழனும் கல்யாணம் பண்ணினதுக்கான காரணமே மனோகர் நிலாவை கூட்டிகிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தானே தவிர அவங்க நிஜமாவே காதலிச்சு கல்யாணம் பண்ணலை அப்படிங்கிறத மதி வந்து அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, மதி ஒரு முறை நிலாவை பார்க்கறதுக்காக சேரன் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அங்கே வரும்போது அந்த வீட்டில் எந்த வசதியுமே இல்லாமையும் அந்த ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல ஒரு பொண்ணு எப்படி தனியாக சர்வே பண்ண முடியும், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் அப்படின்லாம் யோசிச்சாங்க. இந்த விஷயத்தை எப்படி சரி பண்ணுறது, நிலா மேலே இருக்கிற பாசத்தினால அவங்க வீட்டில் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த காரணத்துக்காக மட்டும்தான் மனோகர் திரும்பவும் நிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும், நிலா தெரிஞ்சோ தெரியாமலோ சோழன் கூட கல்யாணம் பண்ணிட்டா இந்த கல்யாணத்தை இல்லாமல் பண்ணுறது ஒரு விஷயமே இல்லை, நிலா மனசில் அந்த விஷயத்தை அழிக்கணும், சோழன் குடும்பத்துக்கு திரும்பவும் நிலா போகக்கூடாது, அது மட்டும்தான் இங்கே முக்கியம், அவளே அவங்கள வெறுத்து ஒதுக்குற மாதிரி ஒரு சம்பவத்தை உருவாக்கணும் அப்படின்னு தான் சோழனையும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. மற்றபடி மறு வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை மாதிரி நம்ம சோழன் நினைக்கக்கூடாதுங்கிறதுல இவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அது இந்த அளவுக்கு இவருக்கு சோழனுக்கு டீட்டெயில் தெரியல, பட் அவங்க எல்லாருமே வெறுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக தான் இந்த ட்ரிப்பு பிளானே அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு தெரியுது. இப்போது நிலா முன்னாடி சோழனை மரியாதை நடத்துறது, விதவிதமாக சமைச்சு அவங்களுக்கு பரிமாறுதுன்னு அவங்கள நல்லவங்களா காமிச்சுக்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் உங்களை பிரிக்கலை, நீங்களாக தான் பிரிஞ்சிடுறீங்க அப்படின்ற மாதிரி அங்கே கிரியேட் ஆகணும். அதே நேரத்தில் நம்ம சோழன் வந்து எல்லா இடத்துலையும் நல்லவராகவே பொறுமையாகவே இருப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அவர் கண்டிப்பாக கோவப்படுவார், வார்த்தை விடுவார். இவ்வளோ பார்க்குறோம், ஆனால் கூட மாப்பிள்ளைக்கு எங்கள் மேலே கோவமாக தான் இருக்குது, உன்னை இந்த வீட்டில் இருக்க வேண்டாம்னு நினைக்கிறாரு போல இருக்குன்னெலாம் சோழனை வந்து கெட்டவராக்கணும்னு தான் இவங்கெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிலா இருந்துட்டு நான் என்னோட ரூமுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. மாப்பிள்ளையை கூப்பிட்டு போமா அப்படின்னு மனோகர் நிலா என்ன பண்ணுறாங்களோ அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக சொல்கிறாரு. வாங்க சோழன் அப்படின்னு சொல்லி நிலா கூட்டிகிட்டு போகிறாங்க. நிலா கண்டிப்பாக கூப்பிட்டு போக மாட்டாங்க அப்படின்னு தான் சோழன் நினச்சாரு. ஆனால் இவங்க முன்னாடி தனக்கு ஆயிருக்கிற கல்யாணம் பொய்யான கல்யாணம் அப்படிங்கிறத காமிச்சிக்காம இருக்கா நிலா. அதுலேருந்தே தெரியுது கண்டிப்பாக இங்கேயே அவள் இருக்கிறதுக்கு முடிவு எடுக்க மாட்டா அப்படின்னு. சோழன் அதை மனப்பூர்வமாக நம்புறாரு. அதனால தான் கொஞ்சம் தைரியமாக இருக்காரு. இப்போ ரூமுக்கு போனதுக்கப்புறம் சோழன் கிட்ட நிலா கேட்குறாங்க, இதுதான் என்னோட ரூம், நீங்கள் வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் லக்கேஜ்லாம் ஒரு வாட்டி எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, என் ரூம் எப்படி இருக்குது அப்படின்றாங்க. நீங்கள் இல்லை இல்லை, இந்த ரூம் கலையே இல்லாமல் இருந்திருக்கும், இப்போ தான் இந்த ரூம்க்கே ஒரு கலை வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. போதும் போதும், சும்மா அடிச்சு விடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க நிலா, நீங்கள் சாப்பிடவே இல்லை, ஏன் சாப்பிடாமே வந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
என்னமோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எங்கள் அப்பா திரும்பவும் என்னை ஏற்றுப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு. நிலா அவங்கள நீங்கள் நம்புறீங்களா அப்படின்றாங்க. பார்த்தீங்கல்ல, என்ன விடுங்க, உங்களுக்கும் எவ்வளோ மரியாதை கிடைக்குது, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற ஒரு முறையில் அவங்க நமக்கு எவ்வளோ அழகாக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாங்கல்ல, இதுக்கு மேலேயும் அவங்கள சந்தேகப்படுறதுக்கு எனக்கு மனசு வராது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. அப்போ சொல்லிட வேண்டியது தானே நம்ம ரெண்டு பேரும் உண்மையான கல்யாணம் பண்ணலை அப்படின்றாங்க. அப்போ தான் நம்ம நிலா கேட்குறாங்க, ஏங்க நான் அந்த உண்மையை சொன்னேன்னா எங்கள் அப்பா என்ன நினைப்பாரு, எதுக்கு அந்த வீட்டில் போய் என் பொண்ணு கஷ்டப்படணும், இந்த வீட்லேயே இருக்கட்டுமே, எந்த ஹாஸ்டலில் சேரணும், எந்த காலேஜில் படிக்கணும், எந்த கம்பெனியில் நீ வேலைக்கு போகணும்னு அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி எனக்கு வேலை வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாரு. எனக்கு தேவை அது இல்லை, என்னோட டேலண்ட்டை பார்த்து எனக்கு வேலை கிடைக்கணும், அந்த டேலண்ட் மூலமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணும், அதுதான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பருங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் இங்கே இருக்கிறதெல்லாம் ஐடியா இல்லையா அப்படின்னு. உண்மை தெரிஞ்சால் அவங்க இங்கேயே இருக்க வைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க, அதனால நான் இங்கேயெல்லாம் இருக்க மாட்டேன், உங்கள் கூட தான் வரப்போகிறேன், நம்ம ரெண்டு பேருக்கும் நடந்திருக்கிற கல்யாணம் பொய்யான கல்யாணம்னு மட்டும் அவங்களுக்கு தெரியக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது மனோகருக்கு நல்லாவே தெரியும், மதி சொல்லியிருந்திருக்காங்க இல்லையா ஏற்கனவே, அதனால தூங்கும்போது நிலாவும் சோழனும் ஒரே ரூமில், அதாவது நிலாவோட ரூம்லேயே இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேப்பா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆனால் வேண்டான்னு சொல்லுவாங்கன்னு தான் சோழனுமே எதிர்பார்த்தாரு. இப்போது இல்லை எனக்கு தனியாக ஏதாவது ஒரு ரூம் கொடுங்களேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. ஏன் தனியாக படுக்கணும், நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்துக்கலாம், ஏன் என் ரூமை நீங்கள் ஷேர் பண்ண மாட்டீங்களா அப்படின்னும், அங்கே உங்கள் வீட்டில் மட்டும் ஒரே ரூம் தான் இருந்துச்சு, உங்கள் அண்ணன் தம்பிங்கெல்லாம் வெளியே படுத்தாலும் நம்ம ரெண்டு பேரும் அந்த ரூமை ஷேர் பண்ணிக்கலையா, அந்த மாதிரி தான் இது என்ன புதுசாக இருக்குது, எங்கேயாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வேறு வேறு ரூமில் தூங்குவாங்களா அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. புரியவே இல்லை, இவங்க எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க, ஒருவேளை மெயின்டைன் பண்ணுறா போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் இப்போ கூட அவள் வந்து நாங்கள் உண்மையாகவே கல்யாணம்லாம் பண்ணிக்கல, ரெஜிஸ்டர் மேரேஜ் வந்து சட்டத்துக்கு மட்டும்தான், மற்றபடி உங்களை ஏமாத்துறதுக்காகவும் உங்கள் கூட வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகவும் தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னு நிலா சொல்கிறாளா பாரு அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சோழனுக்கா பயங்கர சந்தோஷம் அவங்க பேசுறது. இல்லைங்க அது வந்து அப்படின்ட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்கெல்லாம் யார் என்ன நினைக்க மாட்டாங்க, நீங்கள் ஏன் வெக்கப்படுறீங்க சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அவருமே வந்து லைட்டாக சிரிக்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு பார்க்கலாம், இத்தனை நாள் அவங்களுக்குள்ள எதுவுமே இல்லைன்னும் போது என் பொண்ணு நெருப்பு, அவங்களுக்குள்ள நிஜமான ஒரு கல்யாணம் நடக்கல அப்படின்னா அவள் எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருப்பா, அவங்க நம்ம முன்னாடி அவங்களுக்கு கல்யாணம் ஆனது பொய்ன்னு காமிச்சிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் ரெண்டு பேரும் ஒரே ரூம்குள்ளே போறேன்னு சொல்றாங்க அப்படின்னு இவங்க எல்லாரும் யோசிக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ மறுபடியும் ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் என்னங்க நீங்கள் அவங்க முன்னாடி வேற ரூம் கொடுங்கன்னு கேட்குறீங்க, அவங்க எப்படி நம்புவாங்க, அப்புறம் அவங்களுக்கு சந்தேகம் வந்துடாதா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாத்துக்கும் மேலே இந்த ரூமை விட வசதியான ரூம் இந்த வீட்டில் எதுவுமே கிடையாது, இந்த ரூமில் தான் வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைக்கு கொடுக்கணும்னு அவங்க நினச்சிட்டு இருந்திருப்பாங்க, அவங்க அதை தான் சொன்னாங்க, நீங்கள் என்னமோ தனியாக போய் படுக்கிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் சரியாகவே வராது, பேசாமல் நீங்கள் இந்த பெட்டில் படுத்துக்கோங்க, நான் அந்த சோஃபாவில் படுத்துக்கிறேன் அப்படின்னு. சேச்சே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் வேணா பெட்டில் படுத்துக்கோங்க, நான் சோஃபாவில் படுத்துக்கிறேன் அப்படின்னு நிலாவை பார்த்துட்டே இருக்காரு நம்ம சோழன். ஏன் அப்படி பார்க்குறீங்க அப்படின்ட்டு. இல்லை நம்ம ஏலகிரி ட்ரிப் போயிருந்தோம், சும்மா உங்க கூட பேசுறதுக்காக ரூம்குள்ளே வந்தேன், நான் எப்படா வெளியே போவேன்னு சொல்லி வெளியே துரத்திட்டு கதவு அடைச்சிங்க, ஆனால் இப்போது நீங்களே உள்ளே கூட்டிகிட்டு வரீங்க, உங்களை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஹலோ, நீங்கள் ஒன்றும் அட்வான்டேஜ் எடுக்காதீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி எண்ணத்தோட ஒன்றும் நான் உங்களை கூட்டிகிட்டு வரல அப்படின்னு. புரியுது, பட் அன்னைக்கும் அதே தானே, அன்னைக்கு நீங்கள் அப்படி யோசிக்கல, இன்னைக்கு அப்படி யோசிக்கிறீங்களேன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. இன்னைக்கு இங்கே நடிக்க வேண்டிய அவசியம் இருக்குது, அதனால தான் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், அதனால மெயின்டைன் பண்ணிட்டோம். இங்கே இவங்களுக்கெல்லாம் தெரியாதுல்ல, அதனால தானே. உங்கள் அன்னிக்கு தெரியுமே அப்படின்றாங்க. ஆமாம், நான் அதை யோசிக்கல, பட் அண்ணி எனக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, நான் வேணா அண்ணிக்கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்றாங்க. இப்போவே போய் பேசிட்டு வந்துருங்க அப்படின்னு. சோழனுக்கு என்னன்னா அண்ணி ஒரு வேளை வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டாங்களா அப்படின்னு சந்தேகமாக இருக்குது, அதனால தான் நீங்கள் பேசிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நிலா வந்து மதிக்கிட்ட பேசுறதுக்காக வெளியே போகிறாங்க. இப்போ பாண்டியன் ஃபோன் பண்ணுறாரு. என்னடா ஃபோன் பண்ணுறேன், கால் பண்ணுறேன்னு மெசேஜ் பண்ணுறேன், ஆனால் திருப்பி பண்ணவே இல்லை, என்னதான் நடக்குதாங்க, ஏதாவது பிரச்சனையா, நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும், அவங்க எதுவும் பிரச்சனை பண்ணல அப்படின்லாம். டேய் இருடா, கேள்விகளாக அடுக்கிக்கிட்டு போகிற, ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு கேப் கொடுடா, அப்போ தான் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அண்ணன் அப்பாலாம் ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க அங்கே என்னமோ ஏதோன்னு சொல்லி அப்படின்றாங்க. ஏன் அண்ணன் அனுப்பும்போது தெரியலையாமா அங்கே ஏதாவது தப்பாக நடந்துரும்னு? அவர் நிலாவே போக வேண்டாம்னு முடிவெடுத்தா கூட நீங்கள் போயிட்டு வாங்க, நீங்கள் உங்கள் பொண்ணை கூப்பிட்டு போங்க அப்படின்னு இவர் பாட்டுக்கு பேசி அனுப்பி வச்சிட்டாரு அப்படின்னு. அப்போ அங்கே ஏதோ பிரச்சனை அப்படி தானே அப்படின்றாங்க. இப்போ வரைக்கும் இல்லைடா, ஆனால் அவங்க கண்டிப்பாக ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருப்பாங்க. அவர் 7 நாள் சொன்னார், 2 நாள் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு விடிஞ்சாதான் தெரியும் அவங்களோட பிளான் என்ன, அவங்க என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு அப்படின்றாரு சோழன். அப்போது பாண்டியன் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஏண்டா நீ எப்போவுமே பொய் தான் அதிகமாக பேசுவ, நான் ஃபஸ்ட்டு டைம் சொல்கிறேன், நீ எல்லார்கிட்டேயும் உண்மையாகவே இரு, எல்லார்கிட்டையும் உண்மையாக பேசு அப்படின்னு. என்னடா எங்கள் கல்யாணத்தை பற்றி கூடவா அப்படின்னு. அதை பற்றி சொல்லலடா, அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் உன்னை திட்டுறாங்க, நிலா இல்லாத போது திட்டுறாங்கன்னு சொல்கிற, இருக்கும்போது நல்லபடியாக பேசுகிறாங்க, நல்ல மரியாதையாக நடத்துகிறாங்கன்னு சொல்கிற, நீ எப்போவுமே நிலா கூடவே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாம், அவங்க கூடவே இருந்தால் கண்டிப்பாக உன்னை யாரும் அவமானப்படுத்த மாட்டாங்கல்ல, கடைசி வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது, நல்லா அங்கேயே இருந்துட்டு நிலாவே சரி போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் கிளம்பி வந்துருங்க அப்படின்னு. இது நல்ல ஐடியா தான் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, அவங்க இந்த மாதிரி என்ன மிரட்டுறாங்க, நீங்கள் இல்லாத போது என்னை அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, எனக்கு இங்கே இருக்க ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் வேணால் 1 வீக் இருந்துட்டு வாங்க, நான் போகட்டுமா அப்படின்னு நிலா கிட்ட கேளுங்க, நீ கேளுடா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் அப்படி மட்டும் கேட்டேன்னா சரிங்க சோழன், எனக்காக நீங்கள் அவமானப்பட்டதெல்லாம் போதும், நீங்கள் நிறைய எனக்காக கஷ்டப்பட்டிருக்கீங்க, நீங்கள் கிளம்புங்க, நானே வந்துடுவேன் 1 வீக் கழிச்சு அப்படின்னு சொல்லிடுவாடா அப்படின்றாங்க. என்னடா உன் சைடு இவ்வளோ வீக்காக இருக்குது அப்படின்றாரு பாண்டியன். சும்மா என்ன வெறுப்பேற்றுறதுக்காக தான் நீ ஃபோன் பண்ண, ஃபோனை வைடா அப்படின்றாங்க. டே டே ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் என்னடா அதான் ஃபோனை வைக்க சொல்லிட்டல அப்படின்றாரு பாண்டியன். இப்போ சோழன் இருந்துட்டு இல்லைடா அந்த வீட்டில் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு போல, நாங்கள் 2 பேரும் உண்மையாகவே கல்யாணம் பண்ணலை, அவங்களுக்கு பயந்துக்கிட்டு ஒரு அவசரத்தில் நடந்ததுதான் இந்த ரெஜிஸ்டர் மேரேஜ்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு. அவங்களுக்கு எப்படிடா தெரியும் அப்படின்றாங்க. அவங்க அண்ணி தாண்டா வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லியிருப்பாங்க போல, அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்கல்ல, அங்கே இப்படி தான் இருக்குது, நிலா கஷ்டப்படுறான்னு சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு, அதுபடி தான் இவங்கெல்லாம் நடந்துக்கிறாங்க, இல்லைனா திடீர்னு வந்து எல்லாம் உறவு கொண்டாடுறதுக்கு அவசியமே இல்லை. அன்னைக்கு ஏலகிரியில் அவங்க பிள்ளைய தான் பார்த்தாங்க, நம்ம கூட தான் அந்த பொண்ணு இருந்தா, ஏன் யாருமே அதை பற்றி யோசிக்கலை அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சரிடா நிலா வராங்க நான் வச்சிடுறேன் அப்படின்னு நம்ம சோழன் ஃபோனை வச்சிடுறாரு. பாண்டியன் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. கண்டிப்பாக நல்ல ஒரு ஐடியாவை யோசிச்சு நம்ம பாண்டியன் சோழனுக்கு கொடுப்பாரு அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா நிலா வராங்க. நிலா முகம் ஒரு மாதிரி வாட்டமாக இருக்குது. அப்போது என்னங்க என்னாச்சு அப்படின்னு, அன்னிக்கிட்ட வீட்டில் ஒரு வேளை நம்ம கல்யாண விஷயத்தை பற்றி சொல்லிட்டாங்களான்னு கேட்க போனேன் அப்படின்னு. அதான் அதுக்காக தான் போனீங்கன்னு எனக்கு தெரியுமே, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள், ஏன் டல்லாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டிங்களா இல்லையா, என்ன சொன்னாங்க, ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு டென்ஷன் ஆகுது அப்படின்றாரு. ஐயோ நான் கேட்டேங்க, அவங்க பதில் சொல்ல வந்தாங்க, அதுக்குள்ளே அண்ணன் வந்துருச்சு, அண்ணன் முன்னாடி இதெல்லாம் எதுவும் பேச முடியல, எங்கள் அண்ணனுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியலையா, அதனால அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஏன் அதுக்கே இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒருவேளை நீங்கள் ஏதாவது பேசிட்டு இருப்பீங்க போல அப்படின்னு நினச்சேன் அப்படின்றாங்க. நான் பேசிட்டு தான் இருந்தேன், பட் இதை பற்றி பேசல, எங்கள் அண்ணன் வந்தாரா அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு. நீங்கள் வேணால் ஜாலியாக பேசிட்டு இருங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அப்படின்றாங்க. ஏன் எங்கள் அண்ணன்கிட்ட பேசுறதுக்கு நீங்கள் எனக்கு பெர்மிஷன் கொடுக்கணுமா அப்படின்றாங்க நிலா. ஏங்க எப்போ பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு விழுந்துட்டே இருக்கீங்க அப்படின்றாங்க. இல்லை நான் அப்படி தான் எரிஞ்சு விழுறேன்ல உங்ககிட்ட, ஆனால் நீங்கள் ரொம்ப பாவம் சோழன், எனக்காக தான் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறீங்க, ஆனாலும் கூட உங்களை நான் எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்துட்றேன், அவமானப்படுத்துகிறேன், இனிமேல் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு. இங்கேருந்து போகிற வரைக்கும் அப்படின்றாங்க நிலா. உடனே ஏங்க இங்கேருந்து போகிற வரைக்கும்னா அப்படின்னு. இல்லை நான் உங்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறேனோ அந்த அளவுக்கு தானே இங்கே என் அம்மா வீட்டில் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும், அதனால தான் அவங்க நம்பணும்ல நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு, அதுக்காக தான் அப்படின்னு. இதுலேயும் உங்களோட சுயநலம், மற்றபடி என்னை பற்றி யோசிக்கல அப்படி தானே அப்படின்றாங்க. உங்கள் மரியாதையை பற்றி தானே யோசிக்கிறேன் அப்படின்னு. என்னோட மரியாதையில் உங்களுக்கு ஒரு சுயநலம் இருக்குல்ல, அதுக்காக தானே பேசுகிறீங்க அப்படின்னு. சரி விடுங்க, நான் செல்ஃபிஸ்டாகவே இருந்துட்டு போகிறேன், ஆனால் இந்த விஷயத்தில் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை பண்ணுங்க அப்படின்றாங்க. சும்மா ஓவர் ஆக்டிங் பண்ணாதீங்கங்க, நான் பண்ணுவேன், நீங்கள் கேட்காட்டினாலும் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் சோஃபாவில் படுத்துக்கிறாரு. படுத்த உடனே அவர் பாட்டுக்கு தூங்குறாரு. நம்ம நிலா அவரவே பார்த்துட்டு இருக்காங்க கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் சோழன் ஒரு நேரமாக கண் விழிக்கும் போது, என்னாச்சு, ஏன் என்னவே பார்த்துட்டு இருக்கீங்க, சைட் அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், என்ன நீங்கள் உங்களை பார்த்தாலே உங்களை சைட் அடிக்க வேணாம், நீங்கள் என்ன பெரிய மன்மதனா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் மன்மதனை மட்டும்தான் பொண்ணுங்க பார்ப்பாங்களா, என்ன மாதிரி சாதாரண மனுஷனை பார்க்க மாட்டாங்களா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருக்கீங்க, ஆனால் இந்த பொய் தாங்க உங்கள் கேரக்டரவே ஸ்பாயில் பண்ணுது, நீங்கள் அவாய்ட் பண்ணலாம் அந்த பொய்யை அப்படின்றாங்க. ஆமாம் இல்லை, நான் இனிமேல் உண்மையவே பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க பாட்டுக்கு தூங்கிடுறாங்க. விடிஞ்சும் விடியாததுமா கதவு தட்டுற சத்தம் கேட்குது. நிலா எந்திரிக்கிறாங்க. என்னம்மா இங்கே 6, 7க்குள்ளே எழுந்துருவேன், 7:30 ஆயிடுச்சு, இன்னும் எழுந்து வெளியே வராமல் இருக்க அப்படின்னு மனோகர் கேட்குறாரு. இல்லைப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு நிலா பெட்டில் இருக்காங்க. சோழன் வந்து சோஃபாவில் இருக்காரு. அதை பார்த்துடுறாங்க அவங்க. என்னம்மா நீ தான் பெட்டில் படுத்துட்டு இருந்த போல, சோழன் வந்து அதாவது மாப்பிள்ளை வந்து ஏன் சோஃபாவில் படுத்திருக்காரு அப்படின்னு. இவங்களுக்கு தான் விஷயம் தெரியுமே, கிளறாங்க. நிலா உண்மையை சொல்லுவாளா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் மனோகர் கேட்ட கேள்விக்கு நிலா ரொம்ப ஸ்மார்ட்டாக பதில் சொல்லிடுறாங்க.
அவருக்கு புது இடம்ல தூங்கவே இல்லை. கொஞ்ச நேரம் பெட்டில் படுத்தார், அப்புறம் சோஃபாவில் படுத்தார், அதோ அங்கே கீழே பாய் போட்டு அப்புறம் கீழே கூட படுத்தார், மறுபடியும் போய் சோஃபாவில் படுத்தார், மறுபடியும் வந்து பெட்டில் படுத்தார். அப்புறம் எப்போ எங்கே தூங்கினாருன்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, நல்லா சமாளிக்கிற அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு சரிம்மா வா, உங்கள் அம்மா காஃபி வச்சுருக்கா, நல்லா சூடாக சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. மாப்பிள்ளை எழுப்பு அப்படின்னு நிலா கிட்ட சொல்கிறாங்க. நிலா போயிட்டு சோழன் சோழன் அப்படின்னு தட்டி எழுப்புறாங்க. ஆ என்னாச்சு நிலா அப்படின்னு சொல்லிட்டு விடிஞ்சிருச்சா அப்படின்றாங்க. நைட்லாம் சரியாக தூங்கலைல்ல நீங்கள், நிறைய புது இடம்னு, அதனால தான் உங்களுக்கு விடிஞ்சதே தெரியாமல் தூங்குறீங்க போல இருக்குது. சரி வாங்க அம்மா காஃபி வச்சுருக்காங்களா அப்படின்னு. அப்பா நாங்கள் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறோம் அப்படின்னு டோரை சாத்திடுறாங்க. என்னங்க இவ்வளோ நேரம் தூங்கிட்டோம் நம்ம ரெண்டு பேரும் அப்படின்னு. நீங்களும் தானே தூங்குனீங்க அப்படின்றாங்க. என்ன சொல்லி சமாளிச்சுங்க, தனித்தனியாக தூங்குறீங்கன்னு கேட்டிருப்பாங்களே அப்படின்றாங்க. இதெல்லாம் மட்டும் தெரியும் உங்களுக்கு அப்படின்னு நிலா கிட்ட கிண்டலாக பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஓகேன்னு ரெண்டு பேரும் ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியே போகிறாங்க. அவங்க காஃபி கொடுக்குறாங்க. பொதுவாகவே இந்த வீட்டில் ஒரு பழக்கம் இருந்துச்சு, அது நிலாவுக்குமே நல்லா தெரியும். என்னென்னா வீட்டோட கெஸ்ட்டாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே கப்பன் சாசரில் தான் காஃபி டீ எல்லாம் குடிப்பாங்க. ஆனால் யாராவது புதுசாக வராங்க, நம்ம வீட்டுக்கு வேண்டாதவங்க, இல்லை ஒரு வேளை வேலைக்காரங்க அந்த மாதிரி ஏதாவதுன்னா அவங்களுக்கு டம்ளரில் கொடுப்பாங்க, ஸ்டீல் டம்ளரில் கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து சோழனுக்கு டம்ளரில் கொடுக்குறாங்க, மற்றவங்க எல்லாம் கப்பன் சாசரில் குடிக்கிறாங்க. இது என்ன கெஸ்ட்டுக்கு வேற யாருக்கோ கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க, அவர் எப்படி பார்த்தாலும் இந்த வீட்டு மாப்பிள்ளை, ஏன் கப்பன் சாசரில் கொடுக்கல அப்படின்னு நிலா அப்படியே கேட்டுடுறாங்க. சோழனுக்கு ஆச்சரியமா இருக்கு, நமக்காகவா நிலா பேசுறா அப்படின்னு. இல்லைம்மா அது பழக்க தோஷத்துல கொடுத்துட்டேன், இங்கே டிரைவராக இருந்தாருல்ல, அதான் அந்த ஞாபகத்தில் கொடுத்துட்டேன், சாரி மாப்பிள்ள அப்படின்னு எடுத்துட்டு போய் பரவாயில்ல கொடுங்க அதுலலாம் ஒன்றும் இல்லைன்னு, இருங்க அம்மா உங்களுக்கு கப்பில் கொடுப்பாங்க அப்படின்னு சோழன் நிலா சொல்கிறாங்க. சோழனுக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஓவராக இருக்கு இவங்க அட்டூழியம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃபிலாம் குடிச்சிட்டு நான் மேலே போயிட்டு கொஞ்ச நேரம் வாக்கிங் போகலான் இருக்கேன், நீங்கள் வரீங்களா, மொட்டை மாடி வியூ சூப்பராக இருக்கும் அப்படின்னு நிலாவை கூப்பிடுறாங்க. நிலா வந்து சோழனை கூப்பிடுறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்போது நீ போமா நான் மாப்பிள்ளையை அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு மனோகர். அப்போது நம்ம இங்கே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா மேலே போயாச்சு. சோழனை சோஃபாலே உட்கார சொல்லிட்டு தாசும் மனோகரும் தனியாக போய் பேசுகிறாங்க. ஆல்ரெடி 2 நாள் முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு 3வது நாள், இப்போ இருந்தே நம்ம ட்ரை பண்ணால் மட்டும்தான் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாமல் அவனை நிலாவை விட்டுட்டு ஓடிட சொல்லிடலாமா அப்படின்றாங்க. அது எப்படி அவன் ஓடுவான் அப்படின்னு, ஓடுறதா இருந்தால் அவனா இங்கே வருவான் அப்படின்றாரு மனோகர். இல்லைப்பா ஏதாவது பண்ணியாகணும், நம்ம நிலாவை மாற்ற முடியும்லாம் எனக்கு தோணலை, பார்த்தீங்கல்ல டம்ளரில் ஏன் கொடுக்குறீங்க கப்பில் கொடுங்கன்னு சொல்கிறா. அந்த அளவுக்கு அவள் மனசில் அவன் இடம் பிடிச்சி வச்சிருக்கான். ஒருவேளை நம்ம மதி சொன்ன மாதிரி ஆரம்பத்தில் அவங்க பிடிக்காம கல்யாணம் பண்ணியிருந்தா கூட ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்காங்க, அவள் சொல்கிறத பார்த்தா ஒரே ரூமில் இருந்திருப்பாங்க போல அப்படின்னு. சச்ச அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, அவன் தனி ரூமில் தான் இருக்கான், அதாவது நிலா தனி ரூமில் தான் இருக்கா, இவங்கெல்லாம் ஹாலில் படுத்துக்கிறாங்க, அது கன்ஃபார்மா அப்படின்னா ஆமாம் கன்ஃபார்ம்னு. மதியம் அப்படி தானடா சொன்னா, நான் அங்கே போனேன்ல செக் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு. ஆனாலும் கூட அவங்களுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கலாம் இல்லையா இப்போது அப்படின்றாங்க. சரி ஓகே நம்ம பார்த்துக்கலாம், இப்போ சோழனை கூப்பிட்டு பேசலான்றாங்க. சோழனை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா வந்து என்ன சோழன் ரொம்ப நேரம் ஆச்சு இன்னும் வரல அப்படின்னு.
திரும்பி திரும்பி சோழன் வராங்களான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ கூட்டமாக புறாக்கள் எல்லாம் வந்து உட்காந்துட்டு இரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுங்களுக்கு அங்கே இருக்கிற அவங்க வேலைக்காரங்க ஒருத்தங்க அதுக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய திணைகள்லாம் போட்டிருக்காங்க. அது அது கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு அது ஜாலியாக இருக்குது நிலாவுக்கு அதை பார்க்குறதுக்கு. அப்போ சோழன் சோழன் சொல்லிட்டு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கல அவர், ஏன்னா ரூம்லேயே இருக்குது ஃபோனு. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வேகமாக இறங்கி போகிறாங்க சோழனை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு. இந்த வியூ எல்லாம் அழகாக இருக்கும், நான் அப்பப்போ இந்த புறா கிட்ட எல்லாம் பேசுவேன், அப்பப்போ இங்கே இந்த புறா வந்து இந்த நாங்கள் கொடுக்குற இந்த தீனியை சாப்பிட்டுட்டு போவோம் அப்படின்லாம் சொல்லி ஜாலியாக அதை பற்றி பேசணும்னு ஆசைப்படுறாங்க. அதை மனசில் நினச்சிக்கிட்டு தான் கீழே போகிறாங்க. ஆனால் இவங்க போகும்போது அவங்களுக்கு பயங்கரமான ஒரு அதிர்ச்சி விஷயம் அப்படிங்கிறது தான். என்னன்னா நம்ம சோழன், மனோகர் அப்புறம் தாஸ் 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டாங்க. என்னன்னா தாஸ் வந்து சோழனோட சட்டையை பிடிச்சி மரியாதையாக என் தங்கச்சி எங்கேயே விட்டுட்டு கிளம்பி போயிரு, உண்மை என்னன்றது எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிலாவுக்கு வேணா எங்களுக்கு தெரியும்னு தெரியாது, ஆனால் நடந்துக்கிறத வச்சு நீயே கெஸ் பண்ணியிருப்ப, நீங்கள் 2 பேரும் பண்ணியிருக்கிற ஃபேக்கான மேரேஜை பற்றி எங்களுக்கு தெரியும்னு, மரியாதையாக டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டுட்டு கிளம்பி போயிரு, எங்கள் பிள்ளைய என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சட்டையை பிடிச்சி மிரட்டுறாங்க. சோழன் இருந்துட்டு என்னங்க மறு வீட்டுக்கு வா, நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு என்னை கூட்டிகிட்டு வந்ததும் இல்லாமல் இப்படி மிரட்டுறீங்க, இது நிலாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. அப்போது என்னடா ஆகும், அவளை எப்படி சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியும், மரியாதை இங்கேருந்து போயிரு, ஏதோ அவள் முன்னாடி அவள் கோச்சிக்க கூடாதுங்கிறதுக்காக தான் உனக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நடிக்கிறோமே தவிர உன்னை எல்லாம் கால் செருப்பு மாதிரி தான் நடத்தணும் அப்படின்லாம் சொல்கிறாரு மனோகர். ஏங்க இங்கே பாருங்க, என்னதான் உங்கள் வீட்டு டிரைவராக இருந்தால் கூட இப்படி சட்டையை பிடிப்பீங்களா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. நிலா அங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறத சோழன் எப்படியோ கெஸ் பண்ணியிருக்காரு போல, அதனால தான் அவர் ரொம்ப பொலைட்டாக பேசிட்டு இருக்காரு, இல்லைன்னா திருப்பி கேட்டிருப்பாரு. அப்போ ரொம்ப ரொம்ப பொறுமையாக நல்லவர் மாதிரியே பேசிட்டு இருக்காரு. அப்போ தாஸ் இருந்துட்டு நான் சொன்னபடி நீங்கள் இருந்து கிளம்பிட்ட அப்படின்னா உனக்கு என்ன வேணாலும் நான் பண்ணுறேன், எவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன், நான் வேணா ஒரு 3 கார் வாங்கி கொடுக்குறேன், ட்ராவல்ஸ் வச்சு ஜாலியாக உனக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி ஜாலியாக இருந்துக்கோ, ஆனால் எங்கள் நிலாவை விட்டுடு, என் நிலாவுக்கு நீ தகுதியானவனே கிடையாது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க. நீங்கள் 3 கார் இல்லை 30 கார் வாங்கி கொடுத்து ட்ராவல்ஸ் வச்சு கொடுத்து உங்கள் சொத்தையே என் பேரில் பாதி எழுதி கொடுக்குறேன்னு சொன்னால் கூட நிலாவை விட்டுட்டு நான் போக மாட்டேன். ஒருவேளை நிலா என்னை விட்டுட்டு போகணும்னு நினச்சாங்கன்னா தாராளமாக நான் விலகிக்குவேன், மற்றபடி நீங்கள் மிரட்டுறீங்கிறதுக்காக என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் நிலா கிட்ட பேசுங்க, நிலா கன்வின்ஸ் ஆயிட்டாங்க, என்னை விட்டுட்டு போகிறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டு நிலா ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. சோழன் மேலே நல்ல அபிப்பிராயமும் வருது. நம்ம சொன்ன வார்த்தைக்காக, நமக்காக, நம்ம வந்து நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவர் இப்போ கூட அவங்க கிட்ட அசிங்கப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாங்க. பட் நிலா அவங்க எப்படி காமிச்சிக்காத மாதிரியே நடிக்கிறாங்களோ நிலாவும் காட்டிக்காத மாதிரியே நடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அவங்க பாட்டுக்கு நிலா ரூமுக்கு போயிடுறாங்க. என்னை விடுறீங்களா இல்லை நிலாவை கூப்பிடவா அப்படின்னு மிரட்டுறாங்க. நிலா போயிட்டாங்கன்னு கெஸ் பண்ணாரோ என்னன்னு தெரியல. இப்போது நிலா போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் தான் இவரும் அப்படி பேசுகிறாரு. தாஸ் விடு, இன்னும் 3-4 நாள் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இன்னும் 30 வருஷம் இங்கே இருந்தால் கூட என்னையும் நிலாவையும் பிரிக்க முடியாது, எங்களுக்குள்ளான பந்தம் அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. பொய்யா ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணவ மாதிரி சீன் போடுறியடா அப்படின்றாங்க.
அவங்க வேணால் என்ன காதலிக்காமல் இருக்கலாம், ஆனால் நான் அவங்கள காதலிக்கிறேன். அவங்களுக்குமே மனசளவில் என்ன பிடிக்கும். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நாங்கள் பேசும்போது நாங்கள் எப்படியெல்லாம் இருக்கிறோங்கிறத பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க, வரட்டா அப்படின்னு சோழன் அங்கேருந்து போயிடுறாரு. ஆனால் கெத்தாக தான் பேசுகிறாரு. இப்போது நிலா மேலே இல்லை, மேலே போய் பார்த்துட்டு வந்துடுறாரு. அந்த புறாவை பார்த்து ரசிச்சுட்டு கீழே வராரு. ரூமில் தான் ஃபோன் இருக்குன்னு ஃபோன் எடுக்க வராரு. நிலா என்ன எங்கே இருக்கீங்க? நீங்கள் மொட்டை மாடியில் இருப்பீங்கன்னு மேலே போனால் அங்கே புறா கூட்டம் அழகழகாக இருந்துச்சு. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக பார்க்க முடியாது. நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு ஃபோன் எடுக்க வந்தால் நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபோட்டோ தானே, இந்தாங்க என் ஃபோனில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோஸ்லாம் வாங்கி பார்த்துட்ருக்காங்க சோழனுமே. இப்போ பார்த்தீங்கன்னா நிலாவுக்கு சோழனை பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சோழன் நம்ம வெளியில் போகலாமா அப்படின்னு. ஓ போகலாமே, நீங்களா கூப்பிடுறீங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சோழன் வெகுளித்தனமாக பேசவும் ரொம்ப வருத்தமாக இருக்குது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் இல்லை நீங்கள் திருவண்ணாமலையில் வந்து டிரைவிங் பண்ணது அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் டிரைவராக தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கீங்க, இப்போ தானே மாப்பிள்ளையாக வந்திருக்கீங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், நம்ம வெளியில் போகலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நம்ம இருக்கோன்னே இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியட்டும் அப்படின்னும், நான் ஓடி போயிட்டேன்னு சொன்னாங்கல்ல, நான் சந்தோஷமாக தான் இருக்கேனோ, நீங்கள் என்னை இவ்வளோ நாள் நல்லா தான் பார்த்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதுக்கும் என்னை திரும்பி அவங்கெல்லாம் பார்த்தா முடிவு பண்ணிக்குவாங்கன்னு சொல்லி கிளம்புறாங்க. கண்டிப்பாக மனோகரும் தாசும் வயிறு எறிவாங்க இதை பார்த்தா. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.